So Gana Vinoth வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உடஞ்சி உட்காந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ கம்ருதீனுக்கு இந்த வீட்டில் வந்து ரொம்ப க்ளோஸ் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் தான். அவர் பேச்சை ஃபர்ஸ்ட்லேருந்தே கேட்டு அதுக்கேற்ற மாதிரி Kamrudin இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஃபினாலே வரையும் இருந்திருப்பார். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அதை வந்து கேட்காம விட்டுட்டார். இன்றைக்கி எவிக்ட் ஆகும்போது கூட வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப டச்சிங்காக, ஹார்ட் டச்சிங்காக இருந்த ஒரு மூமெண்ட் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது Gana Vinoth கூட இருந்தது தான். அப்பயும் வந்து அவர் தெளிவாக வந்து சொல்கிறாரு. ஸோ நிறைய அட்வைஸ் வந்து வெளியே போனதுக்கப்புறம் தயவு செஞ்சு நம்ம வாழ்க்கையே நாசமாகிடும், அந்த மாதிரி ஏதாவது கல்யாணம் ஐடியா இருந்தாலாம் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஷயங்களாகட்டும், இதெல்லாமே வந்து சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக வந்து Kamrudin வந்து கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு இவரும் வந்து அவர் மேலே தோள் சாஞ்சிட்டு அழுற அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு மாதிரி வந்து ஃபீல், அந்த ஒரு கனெக்ட் வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆச்சு பார்த்திங்களா. அதுதான் உண்மையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஈவன் அந்த இடத்துல Kamrudin ரொம்ப ஒரு தப்பு பண்ணிவிட்டு வெளியே போகும்போதும் அந்த இடத்துல போயிட்டு Gana Vinoth அவர் ஹக் பண்ணி முத்தம் கொடுத்துட்டு அந்த இடத்துல Gana Vinoth கண் கலங்கின அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்குள்ளே நம்மளை அறியாமலே ஒரு கனெக்ட் வருது பார்த்திங்களா. அதுதான் வந்து ட்ரூ பாண்டு. அது வந்து நம்மளுக்கு நிறைய இடங்கள்ல வந்து ஃபீல் ஆச்சு இவங்க ரெண்டு பேர்கிட்ட. இப்போது அவர் வெளியே போனதுக்கப்புறமா இவர் தனியாக உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தார். அப்போ சபரி வந்து கூப்பிட்டு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டும் போது வந்து சொல்கிறாங்க, இவன் வந்து லைஃப்பில் வந்து நல்ல பையன்டா அவன், ஆனால் கூட சேர்ந்து இது மாதிரி ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் லைஃப்பில் வந்து காசுக்காக தான் வந்து வந்தான், இப்போ அதெல்லாம் கிடைக்குமா? ஏன்னா இப்போ சோஷியல் மீடியாலேயும் வந்து ஒரு விஷயம் பயங்கரமாக போயிட்டு இருந்தது, இது மாதிரி சேலரி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரெட் கார்டு கொடுத்தா சேலரி இல்லையா அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் இருக்காது. ஸோ சேலரி வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா சேலரி கொடுக்காம இத்தனை நாள் அவங்க போட்ட விஷயத்துக்கு ஏதோ ஒன்று அவங்க கொடுக்கல அப்படின்னா அது ரொம்ப தப்பாயிடும். பட் அவங்களுக்கு அந்த கிஃப்ட்ஸு அதெல்லாமே எதுவுமே கொடுக்க மாட்டாங்க போல். இந்த ப்ரொமோஷன் டாஸ்கில் வின் பண்ண கிஃப்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள், அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக ஏவி பார்வதிலாம் இந்த கேமில் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க பண்ண தவறுகள்னால இப்போது அவங்க வெளியே போனது அந்த ஒரு மூமெண்ட் எல்லாமே வந்து வேனிஷ் ஆகிடுச்சு. ஸோ கமருதீனும் வந்து ஒழுங்காக தனியாக இவங்க சொல்கிறது, அட்லீஸ்ட் அவங்க அக்கா சொன்னது ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அப்புறமாவது தனியாக இருந்திருக்கலாம். ஸோ அதுவும் வந்து அவர் மிஸ் பண்ணிட்டார். பட் இதில் ஓவராலாக வந்து கானா வினோத்தோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தனியாக தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எத்தனை பேருக்கு அவங்க ரெண்டு பேரோட பாண்ட் எத்தனை பேருக்கு கனெக்ட் ஆச்சு ரியலாக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், படித்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.